இங் எழுத்து வரும் சொற்கள். த இங்க இம் தங்கம், நு இங்கு நுங்கு, ச இங்கு சங்கு, சி இங்க இம் சிங்கம், ஸ்னு இங்கு தூங்கு, ச இங்கிலி சங்கிலி, கீழ இங்கு கிழங்கு, மூ இங்கியில் மூங்கில், த இங்கை தங்கை, வில இங்கு விலங்கு, கூர இங்கு குரங்கு, ந இங்கூரையும் நங்கூரம், மர இங்கையில் மரங்கள், மூல இங்கை முழங்கை, மூல இங்காயில் முழங்கால், மா இங்காயி மாங்காய், சே இங்கையில் செங்கல், போ இங்கையில் பொங்கல், தே இங்காயி தேங்காய், தீ இங்கையில் திங்கள்.